குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் தனுசு ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவை நாம் இன்றைய காணொலியில் காண்போம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் கிரகங்கள் எங்கெங்கே எப்படி எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனி வக்கர நிலையில் இருக்கிறாருங்க. 4ஆம் வீட்டில் ராகு, 5ஆம் வீட்டில் செவ்வாய் முதல் பாதி, ரெண்டாவது பாதியில் அவர் 6ஆம் வீட்டுக்கு போயிடுறாரு ரிஷபத்துக்கு. 7ஆம் வீட்டில் முதல் பாதியில் சூரியன், இரண்டாவது பாதியில் அவர் 8ஆம் வீட்டுக்கு போயிடுறாரு. 8ஆம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் புதன் இந்த மாதம் முழுமைக்கு இருக்கிறாங்க. 10ஆம் வீட்டில் கேது. நேயர்களே, இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள் இதுதான். இப்போ நம்ம பலன்களுக்குள்ள போகலாம்.
நேயர்களே, தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு ஆறாம் இடமான ரிஷபத்திலிருந்து கடன், நோய் மற்றும் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளிலிருந்து நிறைய முன்னேற்றத்தை கொடுப்பாரு. அதாவது கடன் குறைஞ்சிரும், நோய் பிரச்சனைகள் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வரும், எதிரிகளால் ஏற்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள், சங்கடங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு குறையும். ஏன்னா ஆறாம் இடத்தை குரு போய் வளர்த்து விட மாட்டார், அந்த இடத்த கெடுத்துருவார். காரணம் என்னென்னா, ஆறாம் இடம்ன்றது ருணரோக சத்ருஸ்தானம். குரு தான் இருக்கிற வீட்டை நிச்சயமாக வளர்த்து விடுறதை விட கெடுக்கிறத அதிகமாக செய்வார். இது வந்து ஜோதிட சாஸ்திரம். குறிப்பிட்ட வீடுகளை தவிர மற்ற இடங்களை குரு கெடுப்பார். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் தான். அது வந்து 11ஆம் இடம், 9ஆம் இடம் இந்த மாதிரி இடங்களை தவிர மற்ற இடங்களில் தனித்த குரு நின்றால் அந்த வீட்டை சற்று கஷ்டப்படுத்திடுவார். அப்போ கெட்ட இடம் நமக்கு கெட்டு போகும்போது நமக்கு நல்லது இல்லையா? அதனால் இது ஒரு வகையில் நல்லது தான். ஆனால் சில நேரங்களுக்கு தவணை முறையில் பொருட்கள் வாங்குறது, இந்த கிரெடிட் கார்டை பயன்படுத்துறது, லோன் போட்டு ஏதாவது ஒரு தேவைக்காக பணம் வாங்குறது, இந்த மாதிரி செயல்களும் இப்போது கொஞ்சம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது பழைய கடன்களிலிருந்து தீர்வு, புதிய கடன்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. புரியுதுங்களா? இது வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். தனுசு லக்ன ராசி நேயர்களுக்கு ராகு 4ஆம் வீட்டிலும் கேது 10ஆம் வீட்டிலும் இருக்கிறதுனால தொழிலில் ஒரு மாதம் ஏற்றம் இருந்தால் இன்னொரு மாதம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் தான் போயிட்டுருக்குது. கொஞ்ச நாளாகவே அப்படி தான் இருக்குது. இந்த மாதமும் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் மனசை தளராமல் கவலை இல்லாமல் முழு முயற்சியோட தொழிலில் ஈடுபடுங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ. ஏன்னா இந்த குருவினுடைய பார்வை 10ஆம் இடத்திற்கு விழுறதுனால கேதுவினுடைய கெடு பலன்கள் 10ஆம் வீட்டில் பெருமளவு குறைஞ்சிரும். ஸோ 10ஆம் வீட்டுக்கு பாதகத்தை செய்யக்கூடிய அமைப்புகளில் கேது இருக்க மாட்டார். ஏன்னா குரு பார்வை விழுறதுனால. ஸோ ஏதோ ஒரு வகையில் தொழில் அப்படியே மூவ் ஆகிட்டே தான் இருக்கும், பயந்துக்க வேண்டாம்.
சம்பள வேலை செய்யக்கூடிய நபர்களாகவே இருந்தாலும் உங்களுக்குமே கடந்த காலங்களில் இருந்த பிரச்சனைகள் இப்போ வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகி ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். அதனால் பயந்துக்க வேண்டாம். நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு எப்பயுமே ஒரு மனசுக்குள்ள குழப்பத்தை அதிகமாக விதைச்சிக்கிட்டே இருப்பார். ஏன்னா ராகுவே வந்து ஒரு நிழல் கிரகம் இல்லையா? இல்லாத ஒன்று இருக்கிறதா நினச்சி பயந்துக்கிறது, இருக்கிற விஷயத்த ரொம்ப பெருசாக பார்த்து பயப்படுறது, இந்த மாதிரி அந்த ஒரு குழப்பங்கள். பயம்னா பயம் மட்டும் கிடையாது, சந்தேகம், கோபம், வருத்தம், இந்த மாதிரி மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு ஒரு எண்ணங்கள் வந்து அவ்வப்போது உங்களை வந்துட்டு மனசு வந்து விரக்தி அடைய செய்யும். பயந்துக்க வேண்டாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. சிம்பிள், துர்கையை வழிபாடு பண்ணுங்க, இது போதும். துர்கை அம்மனை வந்துட்டு ராகு காலங்களில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் ஒரு நாளாவது வழிபாடு பண்ணிட்டே இருங்க. அதுவே வந்து ஒரு பெரிய அளவு பலன் கொடுக்கும். குறிப்பாக திங்கக்கிழமை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. சனி வக்கரமாயிருக்காருங்க. இது ஒரு வகையில் இந்த தனுசு லக்ன நேயர்களுக்கு, தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லது தான். ஒரு வகையில் கெடுதல்னாலும் இன்னொரு வகையில் நல்லது. எப்படி அப்படின்னா, புதிய முயற்சிகள் டக்கு டக்குன்னு இப்போ பலன் கொடுக்கும். புதுசாக ஏதாவது வாய்ப்புகள் தேடி வரும். புதுசாக ஒரு தொழிலோ, புதுசாக ஒரு ஃபேமிலியில் ஒரு நல்ல காரியத்துக்காக எடுக்கிற முயற்சியோ டக்குன்னு பலன் தரும். இந்த மாதிரி விஷயங்கள் நல்லது. பணம் வரவும் கையில் கொஞ்சம் கொஞ்ச நாளாக பணம் டைட்டாக இருந்தது நிறைய தனுசு ராசி லக்ன நேயர்களுக்கு. இப்போ அந்த பண புழக்கம்ன்றது கொஞ்சம் அதிகமாகும் இந்த சனியினுடைய வக்ர நிலை அப்படின்றதுனால மூன்றாம் வீட்டில். அப்போ சனி வந்து ஓரளவுக்கு நல்லா தாங்க, ஒன்றும் பெரிய பாதிப்புன்னு சொல்கிற அளவுக்குலாம் சனியால் இல்லை. இப்போ மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்களுடைய அமைப்புகள் பார்த்துட்டிங்கன்னா செவ்வாயோட அமைப்பு சூப்பராக இருக்குங்க. முதல் பாதியில் பூர்வ புண்ணியத்திலிருந்து அவரே ஆட்சி பலம் பெற்று சூப்பராக இருக்கார். ஸோ பொருளாதார முயற்சிகள், இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்லா பலமாக இருக்கும். ஸ்பெகுலேஷன், ஷேர் மார்க்கெட்டு, மார்க்கெட்டிங், ஜோதிடம், இந்த மாதிரி ட்ரேடிங், இந்த மாதிரி துறைகளில் consultation, financial advice, business advice, இந்த மாதிரி துறைகளில் இருக்கிறவங்க, அதாவது மூளையை வச்சு செய்யக்கூடிய தொழில் செய்கிறவங்க, ப்ரோக்கரேஜ், கமிஷன் ஏஜென்ட்டு, இந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்களுக்கு எல்லாமே முதல் பாதி ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது பாதி ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், அவ்வளோதான். சரிங்களா? ஏன்னா இந்த ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி ஐந்தாம் வீட்டிலே இருக்கும்போது நல்ல அமைப்பு, பிள்ளைகளால் நல்ல முன்னேற்றம், பிள்ளைகளால் நல்ல சந்தோஷமான சூழல், பிள்ளைகளுக்கு நன்மை நடக்கிறது, அவர்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான ஒரு முன்னேறக்கூடிய வகையில் ஒரு கோர்ஸ் படிக்கிறது, கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டெப் எடுக்கிறது, தொழில் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து கொடுக்கறது, அவங்க வீடு கட்டுறதுக்கு ஏதோ ஒரு இந்த மாதிரி ஏதாவது நல்ல விஷயங்கள் பிள்ளைகளால் இந்த தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு ஏற்படும். நல்ல விஷயம் ஏற்பட்டாலுமே தீய விஷயங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்படாது, பயப்படாதீங்க. அப்படி ஏதாவது பிள்ளைகள் விஷயத்தில் சின்னதாக ஏதாவது நெகட்டிவ் நடக்குதுன்னா அது பின்னாடி ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்காக தான் நீங்கள் மனசுக்குள்ளே புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்திலிருந்தே சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் பார்த்தீங்கன்னாக்க எட்டாம் வீடான கடகத்துக்கு வந்துடுறாங்க. சுக்கிரன் 8க்கு வர்றது, புதன் 8க்கு வர்றது ஓகே, அது ஒன்றும் பெரிய பாதிப்புகள் கிடையாது.
சூரியன் 8க்கு வர்றது வந்துட்டு பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு பாக்யாதிபதி 8ஆம் வீட்டுக்கு வர்றது அப்பாவுக்கு கொஞ்சம் செலவுகள் வரலாம். அவரால் கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல்கள், அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி சூழல்கள் ஏற்படலாம். கண் பார்வையில் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்துங்க. கண்களில் வந்துட்டு தேவையில்லாத மருந்து விடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது. இது போதும், மற்றபடி வேறு ஒன்றும் பயப்பட வேணாம். துறை ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்வியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 4ஆம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால கல்வியில் கவனம் வேணும். படிக்கிறதுல ஏதாவது குழப்பங்கள் வந்து கோர்ஸ் டிஸ்கண்டினியூ பண்ணுறது, ஸ்கூலை மாற்றுறது, மாற்றின ஸ்கூல் சரியில்லைன்னு திருப்பியும் வேறு எங்கேயாவது போகிறது, இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் தவறான ஒரு மனநிலையில் வந்துட்டு சில முடிவுகள் எடுத்து அதனால் கொஞ்சம் காசு நஷ்டமாகக்கூடிய அமைப்புகள் கல்வியில் பிள்ளைகளுக்கு ஏற்படும். அதனால் பார்த்துக்குங்க. பள்ளி கல்விகளில் கல்லூரிகளில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இந்த கல்வி சார்ந்த துறைகளில் தொழில் பண்ணக்கூடியவங்க, இந்த பிள்ளைங்களுக்கு யூனிஃபார்ம் தைக்கிறவங்க, ஸ்கூல் பஸ் ஓட்டுறவங்க, ஸ்கூலில் வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி கல்வியை சார்ந்து தொழில் செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய தொழில் வாய்ப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் டியூட்டி, அதாவது சின்ன பிள்ளைங்களை பார்த்துக்கிறது, கரெக்டான விஷயங்களில் வந்துட்டு அவங்களுக்கு இது பண்ணுறது, இந்த மாதிரி உங்களுடைய தொழிலில் கரெக்டாக இல்லைன்னா தேவையற்ற அசம்பாவிதங்களும் ஒரு கான்ட்ரவர்சி இந்த மாதிரி விஷயங்களில் போய் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்ப உறவுகளில் 4ஆம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி 3ஆம் வீட்டில் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால சில நேரங்களில் குடும்ப உறவுகள் கூட கருத்து ஒற்றுமை இல்லாமல் மனசு கசப்பாகிறது, சங்கடங்கள் ஏற்படுறது, அதே மாதிரி நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்காமல் இருக்காங்கன்ற அந்த விரக்தி நிலை வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் வரலாம், வந்து வந்து போகலாம். இருந்தாலும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். எந்த அவசரப்பட்டு எந்த முடிவுகள் எடுக்கிறதும், ஒரு கோவத்தில் வந்துட்டு ஒருத்தவங்களை பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் செய்யாமல் இருந்துக்குங்க. மற்றபடி எல்லாம் ஓகே தான். இல்லத்தரசிகளுக்கு சிறப்பு தான். குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் வரும். ஏன்னா அதனால் கொஞ்சம் குடும்பத்தை மேனேஜ் பண்ணுற, அப்புறம் வேலை கொஞ்சம் அதிகமாகுங்க. குடும்பத்தில் இருக்கவங்களால கொஞ்சம் ஒர்க்கு ஹெவியாகும். அதனால் அது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு கஷ்டங்களை கசப்புகளை கொடுக்கும். வேறு ஒன்றும் பயப்பட வேண்டாம். சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய பாதிப்புன்னு ஒன்றும் தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு இல்லை. கலைத்துறையை சார்ந்த தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு சுக்கிரன் அஷ்டமத்திலிருந்து புதனும் அஷ்டமஸ்தானத்திற்கு போய் மறையிறதுனால கொஞ்சம் இந்த மாதம் முக்கியமான முடிவுகள், முக்கிய நபர்கள்ட்ட பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக கவனத்தோடு செய்யுங்க. ஒரு ப்ராஜெக்ட் ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி 10 தடவை யோசிச்சுட்டு ஒத்துக்குங்க. முதியோர்களுக்கு கொஞ்சம் உடல் நலத்தில் இருந்த பாதிப்புகள் சரியாயும். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் பண கஷ்டம், பணம் அதாவது ஒரு தேவைக்கு கொஞ்சம் பணம் டைட்டாக இருக்குன்ற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படலாம். பாரம்பரிய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு சனி வக்கரம் அடைகிறதுனால உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. அவசரப்பட்டு இது பண்ணலாம், அதை பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலான்னு முடிவு எடுத்து டக்கு டக்குன்னு காசை உள்ளே இறைச்சிட்டு அப்புறம் கடைசியாக கஷ்டப்படுற மாதிரி ஆகக்கூடாது. அதனால் ஸ்லோவாக எடுத்துகிட்டு போங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போங்க. திருமணத்திற்காக இருக்கக்கூடிய வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு இப்போ சூழல் கொஞ்சம் அவ்வளோவா சரியில்லை. அதனால் இப்போ பொண்ணு பார்க்குறது, மாப்பிள்ளை பார்க்குறது இந்த மாதிரி செயல்களை செய்யலாமே ஒழிய முடிவு எடுத்து ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணத்துக்கு போகிறது அப்படின்ற வேலையை இப்போ செய்ய வேண்டாம். ஒரு வேளை ஃபிக்ஸ் ஆனால் கூட ஒரு 4-5 மாதங்களில் வந்துட்டு உங்களுக்கு குரு வந்து கிட்டத்தட்ட 7ஆம் வீட்டுக்கு வரக்கூடிய சூழல் வந்துடும். அப்போ பண்ணிக்கலாம். இப்போதைக்கு பண்ண வேண்டாம். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. காதல் நல்லா இருக்குங்க. காதல் கிரகம் 8ஆம் இடத்துல இருந்தாலும் கூட 8 அவருக்கு வந்து மறைவு வீடு கிடையாது சுக்கிரனுக்கு. அதனால் பயம் வேண்டாம். 5க்குரியவனும் நல்லா இருக்கார். காதல் நல்ல விதமாக போகும். அதே மாதிரி அது வந்து திருமணத்திற்கு போய் சேரக்கூடிய லெவலுக்கான பேச்சுவார்த்தைகளை நீங்கள் எடுக்கிறதும் தாராளமாக செய்யலாம். இந்த மாதம் தனுசு ராசி லக்ன நேயர்கள் வணங்க வேண்டிய அனுகூல தெய்வம் நந்தீஸ்வரர் மற்றும் சிவபெருமான். அனுகூலமான எண்கள் 3, 12, 21. ராசியான நிறம் மஞ்சள் மற்றும் சந்தனம். அனுகூலமான திசைகள் கிழக்கு மற்றும் வடகிழக்கு.
நேயர்களே, இதுவரை நாங்கள் உங்களுக்கு கொடுத்த பலன்களும் பரிகாரங்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்கள் ஜாதகத்தை கொடுத்து பலன்களை கமெண்ட்டில் கேட்காதீங்க, நிச்சயமாக சொல்ல மாட்டோம். அதை நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது அலைபேசி மூலமாகவோ கேட்டால் உங்களுக்கு நாங்கள் தர்றோம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் எழுதணும்னாலோ அல்லது PDF வடிவத்தில் வேணும்னாலோ கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது கமெண்ட்ஸில் முதல் கமெண்ட்டில் எங்களுடைய வலைப்பதிவினுடைய லிங்க் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் கிளிக் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடர் ஜாமக்கோல் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.